KGMP Gaming Tamil.
So வணக்கம் நண்பா, நான் தான் முத்துலிங் KGMP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புயா பஸ்ஸுங்க. புயா பஸ்ஸை வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்த்தேன். இது நம்ம ஒன்று போட போதில்லை. ஸோ 1ஆந்தேதி தான் வாய்ஸ் கொடுக்க, 2ஆந்தேதி வரும். 1ஆந்தேதி இந்த வீடியோ போட்டுருக்கணும். சரி, நம்ம தான் புயா பஸ்ஸாக போடலையே, சரி கண்டென்ட்டாக தான் 2ஆந்தேதி போடுவோம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் வந்து டாப்அப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு டாப்அப் பண்ணணும்னு ஆசை வந்துச்சு அப்படிங்க. ஆனாலும் எதுக்கு வேணாம் அப்படின்னு விட்டுருக்கேன். சரி போட்டோம் அப்படின்னு ரூட் பாக்ஸ்லாம் குளோவால்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. பண்டல் இந்த பென் டென்னிசன் அனிமேஷன் ஒன்று வரும் அப்படிங்க, இந்த டைமண்ட் கேரக்டர் போட்டு வரும் பாருங்க, அதில் உள்ளது செம்மையாக இருக்குது. ஆனால் அந்த க்ளோ இந்த ஒரு ஏன்டா இவ்வளோ நாள் நான் போட்டுக்கிட்ட பொய்யா பஸ் இந்த பொய்யா பஸ்ஸை கொண்டு வந்துங்களாடா, போடாதுக்கு இல்லாத டைமில் தான் அந்த பொய்யா பஸ்லாம் கொண்டு வராங்க. சரி என்னதான் கொஞ்சம் ஐயோ அதுக்குள்ளே பேசிட்டேன்னு என்னெல்லாம் போச்சுன்னு தெரியாது. இந்த ஒரு கார் ஸ்கின் கொடுத்துருக்கான். அப்புறம் என்னெல்லாம் கொடுத்துருக்கான், இந்த ஒரு ரூட் பாக்ஸ் செம்மையாக இருக்குங்க. டைமண்ட் மாதிரி ரூட் பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ரூட் பாக்ஸு. அப்புறம் இந்த ஒரு ஸ்கேட்டிங் நல்லாயிருக்கு. ஓகே, தாம்சன் கன் ஸ்கின் தான் கொடுக்கானா இந்தா டேய், இந்த ஒரு 50 லெவலா எத்தனா லெவலியா? ஆமாம், ஒரு தாம்சன் கன் ஸ்கின்னு ஓகே நல்லா தான் இருக்குது. ஒரு பேக் பேக் தான் ரொம்ப மொக்கையாக கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கத்தி ஸ்கின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேக் பேக்கை மட்டும் பாருங்கள், சரியான மொக்கையாக இருக்குது. பாருங்க எங்கே பாரு, பேக் பேக்கு தான் கொஞ்சம் ஏன் அப்படின்னு தெரில. ஒரு கிரேனேட்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, கிரேனேட் ஓரளவுக்கு பரவாயில்ல. க்ளோவால் பாருங்கள், அப்படி தக தக தகான்னு இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. டேய் என் தலைவன் கொடுங்கடா, இதானடா க்ளோவால் நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் பொய்யா பஸ்ஸில் க்ளோவால் கொஞ்சம் நல்லா கொடுக்கான்லு. அப்புறம் அந்த மெயின் பண்டலை பாருங்கள், அந்த சட்டை தாங்க வேறு லெவலில் இருக்குது. எனக்கு இந்த சட்டை பிடிச்சிருக்கு. சரி பார்ப்போம், என்றைக்கா ஒரு நாள் பொய்யா பஸ்ஸு இன்னும் மாதம் கிடக்கல பார்க்கலாம் அப்படின்னு விட்ருக்கேன். போட டப்பாக பண்ணக்கூடாதுன்னு ஒரு எண்ணிக்கை வச்சுருந்தானே, ஏண்டா ரொம்ப சோதனை பண்ணுறீங்களே. இந்த ஒரு ட்ராகன் எலைட் பஸ் மாதிரி வருமே, ட்ராகன் முன்னாடி பறக்குமே, அதுதான் கொண்டு வந்திருக்காங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டென்ட் சிம்பிளான கண்டென்ட் தான். ஸோ ஏன்னா 2ஆந்தேதி நம்ம சேனலில் வீடியோ வரணும்னு பார்த்தீங்களா, அதனால தான் போட்டிருக்கேன். ஸோ சண்டே 2ஆந்தேதி எல்லாம் சண்டே எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye, see you, tata, நெஸ்டா.